உறவுகளுக்கு வணக்கம். We for victory அப்படின்னு ஞாபகப்படுத்துங்க. உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்துல வி அப்படின்னு உச்சரிக்கும் பொழுது ஒரு எழுத்து அல்பபெட் வியையும் குறிக்கலாம், அல்லது WE we நாம் அப்படிங்கிற பொருளையும் கொடுக்கலாம். அப்ப எப்படி பார்த்தாலும் என்னங்கன்னா, நான் என்பது வெற்றி தராது, வி நாம் என்பது வெற்றியை தரும் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நீங்க நின்னு புரிஞ்சுக்கணும். ஆனா வீணா என்ன சார்னு யோசிக்கணும். நான் போன பகுதியிலேயே உங்களுக்கு சொன்னேன், ரெண்டு தனித்தனியான கோடு ஒரு புள்ளியில சேரும்னு சொன்னேன். இதே நீங்க WEன்னு கூட எழுதி பாருங்களேன், அதுல எத்தனை கோடு இருக்கு, இத்தனை கோடுகளும் சேர்ந்தாதான் அது நாம். அதாவது நீங்க இப்படி பாருங்க, இதை நாங்க சைக்காலஜில எப்படி எல்லாருக்கும் சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொன்னா, வி அப்படிங்கிறது Combined I அப்படின்னு சொல்லி தரும். அதாவது ஐனா நான் இல்லையா, அப்ப தனித்தனி மனிதர்கள் அவங்கவங்க அவங்கவங்க தனித்துவத்தோடையே இருப்பாங்க, அவங்கவங்க அவங்கவங்க கேரக்டரோடையே இருப்பாங்க. யாரும் யாருக்காகவும் என்ன பண்ண வேண்டியது இல்லைங்க, மாறிக்கொள்ள வேண்டியதில்லை. அப்ப என்னதான் சார் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து செயல்படுவார்கள். அதனாலதான் அதற்கு பேர் Combined I. நண்பர்களே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல மனுஷங்க வெற்றி பெற்றிருப்பதற்கு காரணமே இந்த Combined I தான். சும்மா எல்லாம் போற போக்குல சொல்லிட்டு போற பழக்கம் இல்லை எனக்குன்னு உங்களுக்கு நான் சொன்னேன். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்துல எந்த விலங்கையும் விட மனிதன் மேம்பட்டவன் இல்லை. எல்லா விலங்குகளும் நம்மளை விட ஏதோ ஒரு சிறப்பு குணம் இருக்கும். யானையை விட மனுஷன் பெரிய ஆள் கிடையாது. திமிங்கலத்தை விட மனிதன் எடை அதிகம் கிடையாது. ஒட்டகச்சிவிங்கியை விட மனிதன் உயரம் கிடையாது. சிறுத்தையை விட மனிதனால் வேகமாக ஓட முடியாது. குதிரையை விட வேகமாக ரொம்ப நேரம் ஓட முடியாது. மீனை போல மனிதனால் நீந்தவே முடியாது. கழுகை போல பார்வை திறன் நமக்கு கிடையாது. நாயை போல மோப்ப சக்தி நமக்கு கிடையாது. இப்படி நீங்க எந்த விலங்கை எடுத்துக்கிட்டாலும் சரி, எறும்பு அதனுடைய எடையை போல பல மடங்கு எடை கொண்ட ஒரு பொருளை தூக்கும், மனுஷனால முடியாது. அப்புறம் எதுலையுமே ஸ்பெஷல் இல்ல, என்னதானா நீ யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்த உலகத்தையே மனிதன் தான் ஆட்சி செய்கிறான். அவ்வளவு பெரிய யானை தெரு தெருவா பிச்சை எடுக்க வச்சுட்டோமா இல்லையா? எப்படி ஆகப்பட்ட ஆள் நம்ம? இது எப்படிடா சாத்தியம்னு ரொம்ப காலமா இந்த அறிவியலாளர்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய சிந்தனை இருந்துகிட்டே இருந்துச்சு.
2010ல அரிசோனா பல்கலைக்கழகத்துல ஒரு 3 நாள்கள் 250 அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் ஒண்ணு சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க. மாநாட்டினுடைய கருப்பொருள் என்னன்னா, எப்படி மற்ற உயிரினங்களை விட மனிதன் சிறந்தவனாக, மேம்பட்டவனாக, அதை ஆளக்கூடியவனாக இருக்கிறான். இதுதான் கான்செப்ட். 3 நாள் மாநாடு நடத்தி என்ன கண்டுபிடித்தார்கள் தெரியுமா? ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 C தான் காரணம்னு கண்டுபிடிச்சாங்க. முதல் சி காக்னிஷன், அறிவு. என்ன அறிவு சார்? முன்னேற்றத்தை சிந்திக்கக்கூடிய அறிவு. மற்ற எந்த விலங்கும் எப்படி முன்னேறணும்னு யோசிக்காது. இதை நம்ம பிளாஷ்பேக் யோசிச்சு பார்த்தீங்கன்னா முதல் சப்ஜெக்ட்ல சொல்லும் பொழுது உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மனிதன் தான் நமக்கு வந்துட்டு எப்பயுமே முன்னேற்றத்தை சிந்திக்கிறான், உயிர்கள் எல்லாம் வெறுமனே அப்படியே வாழ்ந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதை தான் இங்கேயும் ஞாபகம் வச்சுக்கணும். நாம முன்னேற்றத்தை சிந்திக்கிறோம். ரெண்டாவது கல்ச்சர். விலங்குகளுக்கு ஒண்ணு அடையணும்னு தெரியுமே தவிர, ஒரு கோல் இருக்கு, ஒரு இரை இருக்கு கண்ணு முன்னாடினா அதை அடையணும்னு நினைக்கிறோம். ஆனா எப்படி அடையணுங்கிற எந்த முறையும் கிடையாது. எப்படி வேணா அடையலாம். ஆனா மனுஷன் தான் அப்படி இல்லை. இப்படித்தான் செய்ய வேண்டும்ங்கிற சில பழக்க வழக்கங்கள் நம்ம கிட்ட இருக்கு. சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சில எத்திக்ஸ், சில பிரின்சிபிள்ஸ். இதெல்லாம் இப்ப சொல்ல வேண்டியிருக்குங்க. ஏன் இதெல்லாம் மனுஷங்கிட்ட இருக்கு இல்ல, இதெல்லாம் இருந்தா தான் மனுஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நல்லா இருக்குங்க. அதுதான் ரெண்டாவது கல்ச்சர். மூணாவது தாங்க இப்ப நான் பேசக்கூடிய விஷயத்திற்கான முக்கியமான செய்தி. அது என்ன சார்னா Cooperation, ஒத்துழைப்பு அப்படின்னு சொல்றாங்க. விலங்குகள் கூட்டம் கூட்டமா இருக்கும், ஆனா ஒத்துழைச்சுக்காது. இதுக்கு புரியறதுக்காக ஆய்வாளர்கள் நமக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க, ஒரு சிம்பன்சியும் ஒரு மனிதனும் சண்டை போட்டா அந்த மனிதன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, இப்ப நமக்கு சமீபத்துல தெரியணும்னா WWE உலக மல்யுத்த போட்டியில 17வது முறையாக உலக பட்டம் வென்று வேர்ல்டு சாம்பியன் ஆகி சாதனை படைச்சிருக்கிறாரா இல்லையா, ஜான் சீனா. அவரா இருந்தாலும் சரி, அல்லது வேற யாராவது நிறைய பேர் சீனா போடுறாங்களா இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எப்பொழுதுமே அந்த சிம்பன்சி தான் ஜெயிக்குமா. ஆனா 10 சிம்பன்சியும் 10 மனுஷனும் சண்டை போட்டா எப்பொழுதுமே மனிதர்கள் தான் ஜெயிப்பாங்களாம். என்ன சார் லாஜிக்குன்னா, சிம்பன்சி தனித்தனியா தான் சண்டை போட வருமே தவிர ஒத்துழைக்காது. ஆனா மனுஷங்க அப்படி இல்லை. 10 பேர் சேர்ந்து போகும் பொழுது நேரடியா சண்டைக்கு போயிட மாட்டாங்க. டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஏய் நாங்க 3 பேர் முன்னாடி போறோம், நீங்க 2 பேர் டக்குன்னு மரத்துல ஏறுங்க, நீங்க ஒரு 3 பேர் அப்படியே பின்னாடில இருந்து வந்து அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு Cooperation இருக்கும். அதனால எப்பொழுதுமே மனிதர்கள் தான் வெற்றி பெறுவார்கள்.
அப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்னங்கன்னா, இத்தனை காலமும் இந்த மனித குலம் எப்படிடா ஜெயிச்சு வந்திருக்குனாலே அது கோஆபரேஷன் தாங்க. இதை புரிந்து கொண்டோம்னு சொன்னா நாம ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்கு நம்ம ஊர் ஒரு ஆளை சொல்லுவேன். Teamwork, relationship இப்படிலாம் பேசினா இந்த மனிதரை பத்தி பேசாம என்னால அடுத்த கட்டத்துக்கு நவரவே முடியாதுங்க. சில பேர் ரொம்ப அந்த ஃபேவரட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு மேடையிலையும் நான் நிறைய புதிய புதிய விஷயங்கள் சொல்லுவேன். ஆனா அதோட சில விஷயங்கள் நமக்கான அந்த நெஞ்சத்தொட்டதா இருக்குமா இல்லைங்களா? அது அப்படி சொல்லிதானே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யார் அவரு? திருநெல்வேலி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க Prem Ganapathy அப்படின்னு ஒருத்தர், ஒரு குடும்பம், 4-5 பிள்ளைங்க, அதுல இவர் ஒருத்தர். அப்பா திடீர்னு இறந்துடுறாங்க. அதனால அந்த குடும்பம் உடனடியாக ஒரு ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுது. அம்மா என்ன பண்றாங்க, ஒவ்வொரு பசங்களா வேலைக்கு போய் சொல்றாங்க. கடைசி பையன் வேற வழி இல்லை, 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்ப இவர்கிட்டயும் வந்து, தம்பி தப்பா நினைச்சுக்காதடா, உன்னை படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை, நீ உன் வாழ்க்கையாவது பாரு அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்லிடுறாங்க. இந்த சூழல்ல வெளியூர்ல இருந்து அங்க ஒருத்தர் வர்றாரு அந்த கிராமத்துக்கு. அவர் சொல்றாரு, இந்த பையனை வேணா நான் வேணா பாம்பே கூட்டு போறேன், நல்லா துருதுருப்பா இருக்கான், நல்லா படிக்கிற புத்தாலியா இருக்கான், அவனை நல்ல பெரிய ஆளா நான் கொண்டு வர்றேன் ஆகும் அப்படின்னு பொறுப்பெடுத்துக்கிட்டு பாம்பே, இப்ப மும்பை இல்லைங்களா, அங்க கூட்டிட்டு போறாரு. அது வரைக்கும் அந்த பையன் அந்த கிராமத்தை விட்டு வெளியில எங்கேயும் போனதில்லை, தமிழை தாண்டி வேற எந்த மொழியும் தெரியாது. 8ஆம் கிளாஸ் தான் படிக்கிறான், அதுலயும் பாதியில விட்டாச்சு. சோ எந்த விதமான பெரிய அறிவு ஆற்றலும் கிடையாது. இந்த சூழலை கூட்டு போனா பாம்பே ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கும்னு காதலர் தினம் படத்துல பாருங்க, அவ்வளவு நெரிசலா இருக்கும். அங்க யாரும் இறங்கி கஷ்டப்பட்டு பிளாட்ஃபார்ம் விட்டு வெளியில எல்லாம் போக வேண்டாம். ட்ரெயின்ல இருந்து இறங்குனா அப்படியே ஒரு கும்பலா தள்ளிட்டு போய் நம்மளை அவங்களே விட்டுருவாங்க. அவ்வளவு கூட்டமா இருக்கும். அப்படி ஒரு சூழல்ல இந்த பையன், சின்ன பையன், 13 வயசு பையன் இறங்குறான். ஸ்டேஷன்ல இறங்கி திரும்பி பார்த்தா இவரை கூட்டிட்டு வந்த ஆளை காணோம். அவ்வளவுதான், திரு திருன்னு முழிக்கிறான். சில நல்ல மனிதர்கள் கண்ணில் படுறாப்புல, அவங்க கேட்கிறாங்க. ஆனா அவங்க ஹிந்தி பேசுறாங்க, இவன் தமிழ்ல போய் சொல்றான், புரியல. ஆனா இவன் சொன்னது தமிழ் தான்னு அவங்களுக்கு புரியுது. உடனே இவனை கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற தமிழ் வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறாங்க. பையன் உங்க ஊர் பையன் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான், ஏதோ பிரச்சனை என்னன்னு கேளுங்க. அப்புறம் கேட்ட உடனே இவன் சொல்றான், தம்பி இந்த ஊர்ல ஊரு பேரு அட்ரஸ் எல்லாம் இருந்தாலே ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவு பெரிய ஊரு, இதெல்லாம் சாத்தியம் இல்லை, நீ ஒண்ணு பண்ணு, ட்ரெயின் டிக்கெட் எடுத்து தர்றோம், அதே ட்ரெயின்ல ரிட்டர்ன் போய் ஊருக்கு சேருங்க. இந்த பையன் சொல்றான், இல்லைங்க, என்னை எங்க வீட்டுல இருந்து ரொம்ப நம்பிக்கையோட அனுப்பிச்சிருக்கிறாங்க, அவர் என்ன கூட்டிட்டு வந்தாலும் இங்க ஏதாவது வேலை தான் வாங்கி கொடுத்துருப்பாரு, அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க, நானே முன்னேறிடுவேன் அப்படின்னு நம்பிக்கையா சொல்றான். இந்த பையனுக்கு என்ன வேலை வாங்கி தர முடியும்? சரின்னு ஒரு டீ கடையில டீ கிளாஸ் கழுவுற வேலைக்கு சேர்க்கிறாங்க.
திரும்பவும் சின்ன பிளாஷ்பேக், ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். பிளாஷ்பேக் வரலைன்னா லேசா அப்படி மண்டையை சாச்சு 3 வட்டம் போட்டுக்கங்க. என்னங்க பிளாஷ்பேக்கு? பிரதீக்ஷா டோண்ட்வாக்கர் அப்படின்னு ஒருத்தங்களை பத்தி ஏற்கனவே நம்முடைய இதுல சொன்னோம். அப்ப சொல்லும் பொழுதே சொன்னேன், இந்த உலகத்துல எந்த வேலையும் கேவலமான வேலை இல்லை, ஞாபகப்படுத்துறேன். அப்ப டீ கிளாஸ் கழுவுற வேலை கேவலமான வேலையா? இல்ல சார், அந்த பையன் சந்தோஷமா செஞ்சான், ஆனா சாதாரணமா அதை செய்யலைங்க, ரசிச்சு நல்லா செஞ்சான். 2 மாசம் அவனுக்கு ப்ரமோஷன். என்ன ப்ரமோஷன்? டீ மாஸ்டரெல்லாம் ஆக்க மாட்டாங்க, டீ பாயா மாத்துனாங்க. அப்படின்னா என்ன சார்னா, டீ குடுக்கிற பையனா ப்ரமோஷன். முழு கதையும் சொல்ல நேரம் கிடையாது, அதனால விக்ரமன் படம் மாதிரி நீங்களே லால லால லாலா அப்படின்னு ஒரு பாட்டு போட்டுக்கோங்க. அந்த மியூசிக்குள்ள ஒரு 15 வருஷத்தை உருட்டிடுவோம். இப்ப அவர் மிகப்பெரிய ஆளாயிடுறாரு. இந்த பிரேம் கணபதிங்கிறவரு கிட்டத்தட்ட 40 ஹோட்டல்களை நடத்துகிற, ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற மிகப்பெரிய தொழிலதிபரா மாறிடுறாரு. அவரை போய் ராஷ்மி பன்சால்ங்கிற புகழ்பெற்ற எழுத்தாளர் பேட்டி கேட்கிறாங்க. எப்படி நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அப்ப அவர் சொல்றார், என்னுடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் அந்த முதல் ப்ரமோஷன் தான். என்ன ப்ரமோஷன்? டீ கிளாஸ் கழுவுற வேலையிலிருந்து டீ பாயா மாறினது. என்ன சார் நடந்துச்சுன்னு அவர் சொல்றாருன்னா, டீ கிளாஸ் கழுவும் போது மனிதர்களோடு உறவு கொள்ள எனக்கு வாய்ப்பில்லை, ஆனா டீ கொடுக்கும் பொழுது நான் யார் யாருக்கெல்லாம் டீ கொடுக்கிறேனோ அவங்களோட எல்லாம் பழகுகிற, அவர்களோட எல்லாம் உறவாகிற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதை நான் நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டேன். என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் நிறைய பேர் எனக்கு உதவினாங்க. அதனால நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலைமையில இருக்கேன்னு சொல்றாரு நண்பர்களே. அவர் சொல்றாரு, நீங்கள் வெற்றி பெறணும்னு சொன்னா ஒரே விஷயம் தாங்க, உறவுகள், உறவுகள், உறவுகள் அப்படின்னு சொல்றாரு. உறவுகளால நீங்கள் பணத்தை சம்பாதிக்கலாம், உறவுகளால நீங்கள் புகழ் பெறலாம், உறவுகளால நீங்கள் பதவி அடையலாம், உறவுகளால நீங்கள் வாழ்க்கையில் எந்த வெற்றியையும் அடையலாம். ஆனா இதெல்லாம் அடைவதற்காக உறவுகளை ஏற்படுத்திக்காதீங்க, அது ஏமாற்றத்தை தரும். ஏன்னா உங்க எண்ணம் சரியா இல்லை. ஆனா நீங்க ஒருத்தரோடு உறவாக இருங்கள், எல்லாரோடும் உறவாக இருங்கள். எங்கோ யார் மூலமாகவோ உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். நீங்கள் மிக உயரத்திற்கு செல்வீர்கள். உறவுகளால் நீங்கள் உயர்வதை இந்த உலகம் எப்போதும் உற்று நோக்கும். அது சாத்தியமாகும். அதை எப்படி பண்ணலாம்ங்கிறதுக்கு ஒரு டூலோட அடுத்த பகுதியில சந்திக்கிறேன். நன்றி.